வணக்கம். இது வந்து Arul family channel. இது இன்றைக்கி வந்து ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் வீடியோ தான். என்னென்னா, இன்றைக்கி வந்து என்னால் குக்கிங் வீடியோ வந்து என்னால் போட முடியாது. ஏன்னா என்னோடய வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்கிறாங்க, கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கே எனக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பசங்களும் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சி விட்றதுக்கு அவ்வளோ டைம் வந்து என்ன சொல்கிறது போகணுன்னே தெரியல. ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து உங்ககிட்ட தெரிவிக்கணும் இல்லைங்களா. ஏன்னா நான் வந்து நிறைய எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கிறீங்க நான் போடுற நான் வீடியோஸ்க்கெல்லாம். அதுக்கு தான் நான் வந்து சரி ஒரு மரியாதைக்கு நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும் இல்லைங்களா. இல்லைன்னா Arul family சேனல்லேருந்து என்னடா ஒரு குக்கிங் வீடியோ கூட வரலன்னு நீங்களாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் நாளையிலேருந்து கண்டிப்பாக என்னோடய குக்கிங் வீடியோ வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுக்கு, என்னோட அனுபவத்துக்கு, என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்ச குக்கிங்கில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் இதே மாதிரி எனக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இங்கே இல்லை, சரிங்களா? அதனால் உங்களோட சப்போர்ட், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எனக்கு என் ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ரொம்ப வேணும். அதனால தான் சரி வாங்க, நான் உங்களை வந்து நான் போர் அடிக்க விரும்பலை. நான் கெஸ்ட்டு வந்திருக்குறாங்க, நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், சரிங்களா? வாங்க. அந்த ரூமில் தான் தங்கியிருக்கிறாங்க, அதனால தான் இப்போ வந்து வெளியே போயிருக்கிறாங்க கல்யாணத்துக்கோசரம். கல்யாணத்துக்கோசரம் வெளியே போயிருக்கிறாங்க. இதுதான் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, கல்யாண பத்திரிக்கை தெரியுதுங்களா? அதனால தான் நாளைலேருந்து கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துடும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்னதாக லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் கொடுங்க. கடைசி வரைக்கும் உங்களோட சப்போர்ட், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும். நான் உங்களை இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக நான் குக்கிங் வீடியோவில் நான் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.